சுமாராக தாங்க இருக்குது.
தனுஷோட ஆக்டிங் எப்படி
ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. இதை நான் வந்து சின்ன வயசுலேருந்து Cinema பார்க்குறேன். சினிமாவை பற்றியும் அரசியலை பற்றியும் எனக்கு முழுசாக நல்லா தெரியும். நீங்களாம் கூட சின்ன பசங்க, உங்களுக்கு கூட தெரியும். எனக்கு நிறைய கரெக்டாக பேசுவேன். நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். பாருங்கள், இப்போ ஃபெயிலியர் தான் படம், போராக தான் இருக்குது ரொம்ப. நான் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு படம் பார்க்குறேன்.
இல்லை ப்ரோ, நல்லா இல்லை ப்ரோ. இல்லை, கொஞ்சம் ரொம்ப சென்டிமெண்ட்டாக காமிக்கிறேன்னு காமிச்சு கொஞ்சம் சொதப்பிட்டாங்க.
டிஃப்ரெண்டான ஜேர்னல் நடிச்சிருக்கிறதா சொன்னாங்க.
இல்லை, அப்படிலாம் இல்லை ப்ரோ. ஆனால் அவர் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்காரு, ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காரு.
குடும்பத்துக்காரங்க கூட ஒரு நல்லது செய்ய மாட்டேன்றாங்க. குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு பத்து இந்த மாதிரி கொடுத்தா யாருமே வேலையே கிடையாது. ஆமாம் தானே? சே, படம் எடுத்ததுலேயே இது ஒன்று தான் பெஸ்ட்டு. சே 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 சேலத்துக்கு இதெல்லாம் பாதி மக்களுக்கு புரியணும். பாதி மக்களுக்கு ஸ்டாலின் சார்னு எவ்வளோ நல்லது செய்கிறாங்க. அவர் திருப்பி வரணும் மொத. அது மொத பாரு, நான் வேண்டிக்க போகிறேன் சாமி.